வணக்கம், நான் Sutherson Mahesh. இரண்டு மாநில தேர்தல் முடிவுகள் வந்து வெளிவந்துருச்சு. ஸோ இந்த முடிவுகள் அப்படின்றது தேர்தலுக்கு முன்னாடி எப்படி இருந்ததோ அதே மாதிரி தான் இருக்குது. ஜார்க்கண்டில் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா அந்த கவர்மெண்ட் அப்படியே தொடர்றாங்க. அதே மாதிரி மகாராஷ்டிராவில் இப்போ இருக்கக்கூடிய மகாயுதி அப்படின்னு சொல்லக்கூடிய என்டிஏ கவர்மெண்ட் அப்படியே தொடர்றாங்க. யாருமே எதிர்பார்க்காத அளவில் மகாராஷ்டிராவினுடைய தேர்தல் முடிவுகள் வந்திருந்தது. ஜார்க்கண்ட் ரிசல்ட்டை ஆக்சிஸ் my India மாதிரியான ஒரு சில கருத்து கணிப்பு நிறுவனங்கள் சரியாக கணித்திருந்தாங்க. அதே நேரத்தில் மகாராஷ்டிராவினுடைய ரிசல்ட்ஸ் அப்படின்னு பார்க்கும் பொழுது எல்லாருமே வந்துட்டு கிட்டத்தட்ட ஈக்குவலாக கொடுத்துருந்தாங்க. என்டிஏவுக்கு ஒரு ஐம்பது சீட் அதிகமாகவும் இந்திய அலையன்ஸுக்கு ஒரு ஐம்பது சீட் குறைவாகவும் கொடுத்துருந்தாங்க. இல்லை இந்திய அலையன்ஸுக்கு ஒரு ஐம்பது சீட் அதிகமாகவும் என்டிஏக்கு ஐம்பது சீட் குறைவாகவும் கொடுத்துருந்தாங்க. ஸோ எல்லாருமே அதிகபட்சமாக நூற்றி தொண்ணூறு நூற்றி எண்பத்தஞ்சு அந்த மாதிரியான அளவு வரைக்கும் என்டிஏவுக்கு கொடுத்துருந்தாங்க. யாருமே இருநூறு அப்படின்றதையோ இரநூறு கிராஸ் பண்ணக்கூடிய அளவுலையோ வந்துட்டு அவங்களுடைய எக்ஸிட் போலில் ரிசல்ட்ஸ் கொடுக்கல. ஸோ இந்த முறையும் எல்லா எக்ஸிட் போலும் தவறாக போயிருச்சா மகாராஷ்டிரா எலெக்ஷன்ல அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் ஒரே ஒருத்தர் ரொம்ப சரியாக கணிச்சிருக்கிறாரு. ஸோ அந்த எக்ஸிட் போல் அவர் வந்துட்டு இருபதாம் தேதி அந்த எக்ஸிட் போல் ரிலீஸ் பண்ணும் பொழுது எல்லாருமே அவரை செம்மையாக ட்ரோல் பண்ணியிருந்தாங்க. என்ன இருந்தாலும் இவ்வளோ ஓவர் கான்ஃபிடன்ஸ் உங்களுக்கு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த தேர்தல் கருத்து கணிப்பு கே கே சர்வே அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு அவர்கள் தெலுங்குல இருக்கக்கூடிய பல நியூஸ் சேனல்ஸுக்கு கருத்து கணிப்பை கணித்து வெளியிடுறாங்க. இந்த முறை ஏபிஎன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நியூஸ் சேனல், ஆந்திரா ஜோதி அப்படின்ற நியூஸ் பேப்பரினுடைய நியூஸ் சேனல் தான் ஏபிஎன். ஸோ அவர்களுக்காக வந்துட்டு கருத்து கணிப்பை வெளியிட்டிருந்தாங்க. அவர் கணித்ததும் ரிசல்ட்டும் கிட்டத்தட்ட ஓரளவு கொஞ்சம் அந்த ரிசல்ட்டோட ஒட்டி போகுது அப்படின்றத கவனிக்க முடிகிறது. அவர் கணித்ததும் ரிசல்ட்டும் எப்படி வந்திருக்குன்னு பாருங்களேன். ஸோ அவருடைய ப்ரெடிக்ஷன் பார்க்கும் பொழுது மக்கா யுத்தி அப்படின்னு சொல்லக்கூடிய என்டிஏ இருநூத்தி இருபத்தி ஐந்து இடங்களையும், பிஜேபி நூத்தி முப்பத்தஞ்சு இடங்களையும், மக்கா விகாஸ் அகாடி ஐம்பத்தி ஆறு இடங்களையும், காங்கிரஸ் பத்து இடங்களையும் பிடிப்பார்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. ஸோ அவர் கணித்தது இருநூத்தி இருபத்தி அஞ்சு, ஆனால் மக்கா யுத்தி பிடித்தது இருநூத்தி முப்பது, ஒரு அஞ்சு சீட் தான் வித்தியாசம். அதே மாதிரி பிஜேபி நூத்தி முப்பத்தஞ்சு இடங்கள் பிடிப்பார்கள் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. ஆனால் பிஜேபி பிடித்தது நூத்தி முப்பத்தி ரெண்டு, கிட்டத்தட்ட க்ளோஸ்டாக வந்துட்டு கணித்திருக்கிறாரு. அதே மாதிரி மக்கா விகாஸ் அகாடி ஐம்பத்தி ஆறு இடங்கள் பிடிக்கும்னு சொல்லியிருக்கிறாரு, ஒரு கரெக்டாக கணிச்சிருக்கிறாரு. அதே மாதிரி காங்கிரஸ் வந்துட்டு பத்து இடங்கள் பிடிக்கும்னு சொல்லியிருக்கிறாரு. அவர்கள் பதினாறு இடங்கள் மட்டும்தான் பிடிச்சிருக்கிறாங்க. ஸோ எக்ஸிட் போல் வரும் பொழுது இவரை எல்லாருமே ட்ரால் பண்ணியிருந்தாங்க. ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறமா கரெக்டாக கணித்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. கே கே சர்வே ஆந்திராவை பேஸ் பண்ணி இருக்கக்கூடிய இயங்கக்கூடிய ஒரு சர்வே அமைப்பு, அவர்கள் சரியாக கணிச்சிருக்கிறாங்க அப்படின்றத கவனிக்க முடிகிறது. அதே மாதிரி நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஜார்க்கண்டினுடைய ரிசல்ட்ஸையும் நிறைய கருத்து கணிப்பு முடிவுகள் ஓரளவு சரியாகவே கணிச்சிருந்தாங்க. உத்தரப்பிரதேச இடைத்தேர்தல், ராஜஸ்தான் இடைத்தேர்தல், இந்த கருத்து கணிப்பு முடிவுகளையும் நிறைய நிறுவனங்கள் சரியாகவே கணிச்சிருந்தாங்க அப்படின்றத நாம கவனிக்க முடிகிறது. அடுத்ததா தில்லி எலெக்ஷன் காத்துட்டு இருக்குது. அதற்கான கருத்து கணிப்பு முடிவுகளும் வரும் நாட்களை நம்ம எதிர்பார்க்கலாம். மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.